அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்லாஹ்வின் நல்லடியார்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் எப்போதும் நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ஹதீஸும் படிப்பினைகளும் அப்படிங்கிற தலைப்புக்கு கீழே நம்ம முஸ்லீம் ஹதீஸ் தொகுப்புல இருந்து 5218வது ஹதீஸை பார்க்க போகிறோம். இது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இது ஹதீஸ்ல என்ன வருதுன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, வளமும் உயர்வும் மிக்க அல்லாஹுக்கு கீழே நிறைய மலக்குமார்கள் இருக்காங்க. அதாவது அல்லாஹ் சொல்ற பணியை ஏந்தி செல்றதுக்கு வந்து நிறைய மலக்குமார்கள் இருக்காங்க. அதுல ஒரு ஸ்பெஷல் டைப் மலக்குமார் வந்து இருக்காங்களாம். அவங்க என்ன பண்ணுவாங்களாம், இந்த உலகம் பூரா சுற்றி திரிவாங்களாம். இந்த உலகத்துல எங்க மக்கள் கூடி அல்லாஹ்வை நினைவு கூர்றாங்களோ, அவனுடைய மகிமை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்களோ, அந்த கூட்டத்துல போய் அந்த மலக்குமார்களும் அந்த மனிதர்களோட மனிதரா உட்கார்ந்துருவாங்களாம். அப்போ உட்காரும் போது அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய இறக்கைகளை விரித்து அவங்கள அப்படியே அரவணைச்சு உட்கார்ந்துப்பாங்களாம். அந்த இறக்கைகள் எப்படி தெரியுமா இருக்குமா, இந்த பூமியிலிருந்து அந்த வானம் முதல் வானம் வரைக்கும் அது பறந்து விரிந்திருக்குமா. அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான மலக்குமார்களா அவங்க இருப்பாங்களாம். அந்த கூட்டம் நடைபெறும் போது அவங்க கூட இருந்துட்டு கூட்டம் முடிஞ்ச உடனே சபை கலைந்து என்ன பண்ணுவாங்க, அந்த மக்கள் எல்லாம் வீட்டுக்கு போயிடுவாங்களா. அதுக்கப்புறம் இந்த வானவர்கள் வந்து வானுலகத்துக்கு போவாங்களாம். அப்போ அல்லாஹ் தாலா வந்து அந்த வானவர்கள்கிட்ட கேட்பானா, நீங்க எங்க இருந்து வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்பானா. அல்லாஹ்க்கு எல்லாமே தெரிஞ்சிருந்தாலும் அல்லாஹ் வந்து அவங்க கிட்ட கேட்டு அந்த பதில வரணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து அதை வந்து கேட்குறான். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த வானவர்கள் சொல்லுவாங்களாம், யா அல்லாஹ், அங்க ஒரு கூட்டம் இருக்கு, அந்த மக்கள் எல்லாம் உன்னைய பெருமைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க, மகிமைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க, ஏக இறைவன் ஒருவன் தான் அப்படின்னு சொல்லி உன்னைய பத்தியே பேசிக்கிட்டு இருக்காங்க, உன்னைய கண்ணியப்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கிட்ட சொல்லுவாங்களாம். உடனே அல்லாஹ் தாலா கேட்பானா, அவங்க என்கிட்ட என்ன கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி கேட்பானா. உடனே அந்த மலக்குமார்கள் சொல்லுவாங்களாம், அவங்க உங்ககிட்ட சொர்க்கத்தை கேட்குறாங்கல்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். உடனே அல்லாஹ் தாலா கேட்பானா, அவங்க அந்த சொர்க்கத்தை பார்த்துருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்பானா. உடனே மலக்குமார்கள் என்ன சொல்லுவாங்களாம், அவங்க அந்த சொர்க்கத்தை இது வரைக்கும் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். உடனே அல்லா தாலா சொல்லுவானா, பார்க்காம இந்த நிலைமைனா இப்போ அவங்க பார்த்துருந்தா அவங்களுடைய நிலை என்ன, அதாவது பார்த்துருந்தா அது மேலே எவ்வளோ ஆசைப்படுவாங்க இல்லையா, அதை நினைச்சு அல்லா தாலா என்ன கேட்குறான், பார்த்துருந்தா அவங்களுடைய நிலை என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவானா. உடனே அந்த மலக்குமார்கள் சொல்லுவாங்களாம், யா அல்லாஹ், அவங்க உங்ககிட்ட நரகத்துலேருந்து பாதுகாப்பு தேடுறாங்கல்ல அப்படின்னு சொல்லும்போது அல்லா தாலா சொல்லுவானா, அவங்க நரகத்தை பார்த்துருக்காங்களா ஏற்கனவே அப்படின்னு சொல்லி கேட்பானா. இல்லை அல்லா, இது வரைக்கும் அவங்க வந்து நரகத்தை பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லும்போது உடனே அல்லா தாலா என்ன சொல்லுவானா, அப்போ நரகத்தை பார்க்காமே அவங்க இவ்வளோ பயந்து கேட்குறாங்கன்னா அப்போ அவங்க நரகத்தை பார்த்துருந்தா அவங்களுடைய நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி அல்லா தாலா சொல்லுவானா.
அடுத்து அந்த மலக்குமார்கள் சொல்லுவாங்களாம், யா அல்லாஹ் அவங்க உங்ககிட்ட பாவ மன்னிப்பு கேட்குறாங்க அல்லாஹ் அப்படின்னு சொல்லும்போது உடனே அல்லாஹ் தாலா என்ன சொல்லுவானா, நான் அவங்க பாவங்களெல்லாம் மன்னிச்சிட்டேன், அவங்க என்னென்ன விஷயம் கேட்குறாங்களோ அந்த விஷயங்களை எல்லாமே அவங்களுக்கு கொடுக்குறேன், எந்தெந்த விஷயத்துலேருந்து பாதுகாப்பு கேட்குறாங்களோ, இந்த விஷயம் எனக்கு நடந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அந்த விஷயத்துலேருந்து நான் அவங்களுக்கு பாதுகாப்பும் கொடுத்துட்றேன், அவங்களுக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அல்லாஹ் தாலா என்ன பண்ணிட்டான், அவங்க எதை நினச்சி அந்த சபையை கூட்டி அல்லாஹ்வை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்களோ, நரகத்துக்கு பயந்து சொர்க்கத்தை கேட்டு பாவ மன்னிப்பு கேட்டு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு அவங்க கேட்கறது எல்லாமே கொடுத்துருவேன்னு அல்லாஹ் தாலா சொல்லிட்டான். அப்போ மலக்குமார்கள் சொல்லுவாங்களாம், யா அல்லாஹ் அந்த வழியா ஒரு மனுஷன் நடந்து போய்கிட்டு இருந்தான், அவன் ரொம்ப கெட்ட செயல் புரியிறவன், அவன் என்ன பண்ணான், அந்த கூட்டத்துல வந்து அவனும் உட்கார்ந்துட்டான், அப்போ அவனுடைய நிலை என்ன அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ் தாலா என்ன சொல்லுவானா, இந்த கூட்டத்தார் இருக்காங்க இல்லையா, இந்த கூட்டத்தாரோட யார் வந்து உட்கார்ந்தாலும் பாக்கியம் பெறாமல் இருக்கிறது கிடையாது, அவங்களுக்கும் அதே நன்மை கிடைக்கும், நான் அவனுடைய பாவங்களையும் மன்னிச்சு என்ன பண்ணிட்டேன், அவனுக்கும் சொர்க்கத்தை கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா சொல்லுவானா. இப்போ இந்த ஹதீஸ்ல இருந்து நம்மளுக்கு என்ன படிப்பினை கிடைக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இன்னைக்கு இஸ்லாத்துல இருக்க ஒவ்வொரு மனுஷனுக்குமே என்ன ஆசை இருக்கும், அவன் சொர்க்கத்துக்கு போகணும், நரக நெருப்புல இருந்து விடுபடணும் அப்படிதான் அவனுடைய ஆசையா இருக்கும். இதுக்கு எவ்வளோ ஈஸியான ஒரு வழிமுறையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி கொடுக்குறாங்க இல்லையா? அதாவது அல்லாஹுவை நினைத்து ஒன்று கூடும்போது நம்ம எவ்வளோ ஒரு நாளைக்கு ஒரு மனுஷன் எவ்வளோ கூடுவான், ஒரு வாரத்துக்கு ஒரு 2 நாள் கூடுவோமா அதிகபட்சம். அப்படி ஒரு 2 நாளோ ஒரு நாளோ கூடும்போது கூட அந்த கூட்டத்தின் நோக்கத்தின் காரணமாக அல்லாஹ் தாலா நம்மளுடைய பாவங்களை மன்னிச்சு நமக்கு சொர்க்கத்தை கொடுத்து நரகத்தை விட்டு நம்மளை தடுத்துக்கிறான்னா அப்போ நம்ம இந்த விஷயத்துல எவ்வளோ ஒரு ஈடுபாடாக இருக்கணும். இன்னைக்கு எவ்வளோ பயான்கள் வந்து நம்மளுக்கு வாசல் தேடி வருது, நம்ம அதுக்கெல்லாம் எழுந்து போகிறோமா அப்படின்னு பார்த்தா பெரும்பான்மையான மக்கள் வந்து அதை உதாசீனப்படுத்தினவங்களா தான் இருக்காங்க. அப்போது நம்ம வந்து நமக்கு கிடைக்கிற இந்த வாய்ப்பை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கணும். மலக்குமார்களோட சேர்ந்து இருக்கிற ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்குது இல்லையா? இந்த ஹதீஸ் மூலியமா நம்ம அறியறோம். அப்போ நம்ம என்ன பண்ணணும், மலக்குமார்களோட சேர்ந்து நம்ம வந்து அல்லாஹ்வை நினைவு கூறுறதுக்கு நம்ம அதுக்காக எடுத்தேறி போகணும், பயான்களுக்கு போகணும், அந்த கூட்டத்தில் நம்மளும் சேர்ந்து இருக்கணும். அல்லாஹ் கிட்ட இருந்து சொர்க்கத்தை கேட்டும் நரகத்துல இருந்து பாதுகாப்பு கேட்டும் நம்ம அந்த இடத்துல உட்காரணும். அப்போ கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைச்சிரும். ஏன் அந்த வழியா ஒருத்தன் போகிறான், அவன் வந்து இந்த பயானுக்குன்னு வரல, போகிற போக்கில் போகிறவனுக்கு கூட அந்த கூட்டத்தோட சேரும் போது அவனுடைய நன்மைகள் அதிகரிக்குது, அவனுடைய பாவங்கள் போக்கப்படுது அப்படின்னு சொன்னால் அப்போ அந்த கூட்டத்தையே கூட்டுறவங்களுக்கு எவ்வளோ ஒரு நன்மை இருக்கும், அந்த கூட்டத்துக்கு வந்து நோக்கத்தோட வந்து உட்கார்றவங்களுக்கு எவ்வளோ நன்மை இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ இந்த காலத்துல வந்து தொழில்நுட்ப வளர்ச்சினால எவ்வளோ விஷயங்கள் நம்ம கைக்குள்ளேயே வந்துடுது. இந்த மாதிரி கூட்டங்களுக்காக நம்ம எடுத்தேறி நடந்து போகலன்னா கூட ஒரு ஃபோன் மூலியமாவே ஒரே நேரத்துல எல்லா மக்களும் கூடுற ஒரு நிலையை வந்து அல்லாஹ் தாலா ஏற்படுத்தி வச்சிருக்கான்.
அப்போ எந்த மாதிரியெல்லாம் அல்லாஹ்வை நம்ம நினைவு கூற முடியுமோ, அவனை மகிமைப்படுத்த முடியுமோ, அவனை கண்ணியப்படுத்த முடியுமோ, நம்ம மார்க்கத்துக்காக வேண்டி நம்மளுடைய நேரத்தை கொடுத்து நம்மளுடைய பாவங்கள்லேருந்து நம்மளை நம்ம தவிர்த்துக்க முடியுமோ, அந்த மாதிரியான சூழ்நிலைகளை நம்ம ஏற்படுத்தி அல்லாஹ் கிட்ட நன்மையை எதிர்பார்த்த மனிதர்களாக நம்ம இருக்கணும். இதுதான் இந்த ஹதீஸ்ல நம்ம அடையிற ஒரு படிப்பினையாக இருக்குது. அல்லாஹ்விடம் அதிகமாக நன்மையை நாடி ஒன்று கூடும் ஹிதாயத்து பெற்ற மனிதர்களாக விளங்க அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.